அன்பிற்கினிய நண்பர்களே, தமிழ் மேல் தீராத காதலும் இலக்கியத்தின் பால் மிகுந்த ஆர்வம் கொண்ட எனது அருமை நண்பர்களுக்காக ஆரம்பித்த இந்த இலக்கிய பகுதியிலே நாம் கம்ப ராமாயணத்தை சுவைத்துக் கொண்டிருக்கிறோம். ராமாயணம் வான்மீகன் அளித்த கதை. அதை தனக்கே உரிய பாணியில் கம்பர் திருத்தி அமைத்து நமக்கு விருந்தாக படைத்திருக்கிறார். தம் கம்பர் அளித்த அந்த விருந்தை தேர்ந்தெடுத்த கவிதைகளை நாம் படித்து பார்த்து கம்பனின் கவிதை நயங்களை, காட்சி அமைப்புகளை, கதாபாத்திரங்களின் படைப்பை, கவிக்கூற்றாக பாத்திரங்களின் வழியாக அவன் வெளிப்படுத்துகின்ற வாழ்வியல் நெறிகளை நாம் ஆய்ந்து படித்து இன்புறுகிறோம். அந்த வகையிலே இப்பொழுது நாம் இருப்பது ஆரண்ய காண்டத்தில். ராமாயணத்தின் முக்கியமான கதாபாத்திரமாகிய அரக்கி சூர்பனகை இங்கேதான் நுழைகிறாள். தன் உருவை அழகியாக மாற்றி காட்டுக்குள் வந்து ராமன் மீதான தன் ஆசையை வெளிப்படுத்துகிறார். ராமனோ சூர்பனகையிடம் உரையாடிக்கொண்டே தனக்கும் அவளுக்கும் பொருந்தாது என்று அவளுடைய பேதமையை கேலி செய்து பேசிக்கொண்டிருக்கும் போது தற்செயலாக சீதை தன் குடிலை விட்டு வெளியே வருகிறாள். அவளை பார்த்ததும் சூர்பனகை அயர்ந்து போகிறாள். அவள் இருந்தால் ராமன் தன்னை ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டான் என்று கூறி சீதையை கவர்ந்து செல்ல முயற்சிக்கிறார். சீதைக்கு காவலாக நின்ற இலக்குவன் உடனே வந்து சூர்பனகையின் அங்கங்களை பங்கம் செய்கிறார். அதனால் வெகுண்ட சூர்பனகை தன் அண்ணன் அரக்கன் கரன் முதலானோரை கூப்பிட்டு வந்து ராமன் லக்குவர்களிடம் போரிடச் செய்து அவர்கள் மாழ்வதற்கு காரணமாகிறார். அதன் பின்னும் அவள் வெறி அடங்கவில்லை. எனவே அவள் ராவணன் அவையை நோக்கி ஓடிச் சென்று ராவணனிடம் நிகழ்ந்ததை கூறுகிறார். தனக்கு ஏர்ந்த இந்த அந்த அங்க பங்கத்திற்கும் அவலத்திற்கும் காரணம் இரண்டு மானிடர்கள் என்றும் அவளுடன் வந்த ஒரு அழகிய பெண்ணும் காரணம் என்றும் கூறுகிறார். மற்ற எல்லாவற்றையும் விட்டுவிட்ட ராவணன் சீதை என்னும் அந்த பெண் மீது சூர்பனகை வர்ணித்த அந்த பாங்கை கண்டு அவன் அடங்காத காம வெறி கொண்டு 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 என்ன செய்கிறான்? அவளை கவருவதற்கு வழிபற்றி யோசிக்கிறான். சீதையை கவர வழிகேட்டு தன் மாமன் மாரீசனிடம் போய் அறிவுரை கேட்கப் போக, மாரீசனோ அவனுக்கு அடுத்தவர் மனையாளை அப அபகரித்தல் தவறு என்று கூறியும் கேட்காததால் இறுதியில் ராவணன் கட்டளைப்படி பொன்மாயா மானாக உருவெடுத்து சீதை முன் நடனம் நடக நாடகமாடுகிறான்.
அதை கண்டு மயங்கிய சீதைக்கு அந்த மானை பிடித்து தர கிளம்பிய ராமனை தடுத்து தான் போய் அந்த மானை பிடித்து வருவதாக லக்குவன் கூறினாலும் அதை சீதை ஏற்கவில்லை. ராமன் தான் மான் வேட்டைக்கு சென்று அந்த பிடித்து வர வேண்டும் என்று சொல்லவே, வஞ்சகர் அரக்கர் செய்யும் சூழ்ச்சி இது என மீண்டும் மதி மந்திரி போலே லக்குவன் எச்சரிக்கை செய்கிறான். அதன் பின்பு என்ன நடந்தது? இதுதான் இந்த அடுத்த பாடல். முன்னமும் மகவாய் வந்த மூவரில் ஒருவன் போனான் அன்னமாரீசன் என்றே அயிர்த்தனன் இதனை ஐயா இன்னமும் காண்டி வாழி ஏகு என இருகை கூப்பி பொன்னனால் புக்கசாலை காத்தனன் புறத்து நின்றே. அதாவது லக்குவனை நீ சீதை இருக்கும் இடத்தை காத்து கொண்டிரு, நான் போகிறேன் என்று ராமன் கிளம்பிய போது கூட லக்குவன் ஒரு மதி மந்திரி போலே அவனை தடுத்து நிறுத்தவில்லை. ஆனால் உண்மையை சொல்லுகிறான். முன்னம் மகவாய் வந்த விசுவாமித்திர முனிவனது யாகத்திற்கு வந்து கெடுக்க வந்த மூவரில் ஒருவன் போனான். மூன்று அரக்கர்களே ஒருவனாகிய மாரீசன் தப்பி போய்விட்டான் அல்லவா? இதனை அன்ன மாரீசன் என்று, அந்த மாரீசனாகத்தான் இந்த மான் இருக்க வேண்டும் என்று அயிர்த்தனன் ஐயம் கொண்டேன். அதனால் ஐய ஐயா இன்னமும் காண்டி மேலும் சிந்தித்துப் பாராய், ஏகு செல்வாயாக வாழி தீங்கு நேராது வாழ்க என இருகை கூப்பி இரண்டு கரங்களையும் எடுத்து வணங்கி பொன்னானால் பொன்னனால் புக்கசாலை, அதாவது திருமகளான சீதை புகுந்த பர்ணசாலையை புறத்து நின்றே காத்தனன். வாசலில் நின்றவாறு காவல் காக்கத் தொடங்கினான் லக்குவன். கூறிய அறிவுமிக்க லக்குவன் தன் சகோதரனுக்கு கடைசி கால கணத்தில் கூட அறிவுரை கூறி அந்த நுட்பம் இருக்கிறதே, இது வியப்புக்கு உரியது. ஆனால் லக்குவனின் மொழியை ஏற்காமல் ராமன் மானை பின்தொடர்கிறான். பாடல்: மந்திரத்து இளையோன் சொன்ன வாய்மொழி மனத்து கொல்லான் சந்திரருக்கு ஓமை சான்ற வதனத்தால் சலத்தை நோக்கி சிந்துர பவளச் செவ்வாய் முறுவலன் சிகரச் செவ்வி சுந்தரத் தோளினான் அம்மானினை தொடருற்றான். மந்திரத்து இளையோன் என்றால் எண்ணி சிந்திக்க வல்ல தம்பி இலக்குவன் சொன்ன வாய்மொழி, எடுத்து கூறிய வாய்மை மிக்க மொழியை சிகரச் செவ்வி சுந்தரத் தோளினன், மலையென உயர்ந்த அழகிய தோள்களை உடைய ராமன் மனத்து கொல்லான், தன் மனதில் ஏற்றுக்கொள்ளாதவனாய் சந்திரருக்கு ஓமை சான்ற பூரண சந்திரனுக்கு ஓமை கூறத்தக்க வதனத்தால் சலத்தை நோக்கி முகத்தை உடைய சீதையின் கோபத்தை தணிக்க எண்ணியவனாய் சிந்துர பவளச் செவ்வாய் முறுவலன், சிந்துரமும் பவளமும் போன்ற சிவந்த இதழ்கள் புன்முறுவல் பூண்டவனாக அம்மானினை தொடர்ந்து தொடர்பு உள்ளான். அந்த மானினை தொடர்ந்து செல்லத் தொடங்கினான்.
லக்குவனின் எச்சரிக்கையும் சீதையின் கோபமும் கூட ராமனுக்கு ஒரு பொருட்டாக இல்லாமல் புன்முறுவல் பூர்க்கின்றான் இங்கே. இதுதான் அந்த காப்பிய நாயகனுடைய தனித்தன்மை. தன் அவதார நோக்கின் கடமையை செய்கிறான் பாருங்கள். பாடல்: காயம் வேறு ஆகி செய்யும் கருமம் வேறு ஆகிற்றன்றே, ஏயுமே எண்ணின் முன்னம் எண்ணமே இளவர்க்கு உண்டே, ஆயுமேல் உறுதல் செல்லாம் ஆதலால் அரக்கர் செய்த மாயமே ஆயதே நான் வருந்தியது என்றான் வள்ளல். பதப்பொருள்: காயம் வேறு ஆகி, இந்த மானின் வடிவம் மானாக வேறுபட்டிருந்தாலும் செய்யும் கருமம் வேறு ஆகிற்று அன்றே, இதன் செயல்களோ மானின் இயல்பிலிருந்து மாறுபட்டதாக தோன்றுகின்றதே. என்னின் முன்னம் எனக்கு முன்னே இளவர்க்கு எண்ணம் உண்டே, தம்பி இலக்குவனுக்கு இது குறித்த சிந்தனை தோன்றியதில் நியாயம் உண்டுதானே. ஏயுமே அவன் எண்ணம் பொருத்தமாகத்தானே இருக்கிறது. ஆயுமே இதனை நன்றாக நான் ஆராய்ந்திருந்தால் உறுதல் செல்லா இங்கு வந்திருக்க மாட்டேன். ஆதலால் எனவே நான் வருந்தியது, நான் இப்போது வருந்தி உணர்வது அரக்க செய்த மாயமே ஆயதே, ராட்சதர் செய்த மாயம் செய்ததன் விளைவே என்றான் வள்ளல், அருள் வள்ளலாகிய ராமன். இங்கே மானின் இயல்புக்கு மாறாக தந்திரம் வல்லதாக இம்மாயமான் இயங்குகிறது. ஒரு கட்டத்தில் களைப்புற வேண்டிய அந்த விலங்கு ராமனை இழுத்து கொண்டு தொலைதூரம் வந்து விடுகிறது. இதனால் ராமன் மனம் சிந்திக்க ஆரம்பிக்கிறது. பொய்மான் என்று ராமன் முடிவுக்கு வருகிறான். ஆனாலும் தன்னை அலைக்கழிக்கும் அந்த மான் வடிவில் வந்த அரக்கனை அழிக்கும் பொருட்டு அதை தொடர்ந்து சென்று தாக்கி அழிக்கும் மந்திரம் கூறி அம்பை ஏவினான். அதாவது தொலைதூர இலக்கை தாக்கும் வல்ல சக்தியுடைய அம்பு அந்த காலத்திலேயே இருந்திருக்கிறது பாருங்கள். கம்பன் மிகுந்த நவீன கால கருவிகளுடைய அமைப்பை கூட அன்றே கூறிவிட்டான் பாருங்கள். அக்கணத்தினில் ஐயனும் வெய்யதன் சக்கரத்தின் தகைவரிது ஐ ஆயதுவோர் செக்கர்மேனி பகழி செலுத்தினன் புக்க தேயம் புக்கு இன் உயிர் போக்கு என. பதப்பொருள்: அக்கணத்தினில் அந்த நொடி பொழுதிலே ஐயனும் ராமனும் புக்க தேயம் புக்கு, எங்கே அந்த மான் செல்லுகிறதோ அங்கெல்லாம் சென்று இன் உயிர் போக்கு என அதன் இனிய உயிரை நீக்கு என்று ஆணையிட்டு வெய்யதன் சக்கரத்தின் கொடியதன் சக்கராயுதம் போன்ற தகைவு அரிது ஆயது ஓர் தடுப்பதற்கு இயலாத ஒரு செக்கர்மேனி பகழி சிவந்த அம்பினை செலுத்தினான் ஏவினான். தப்ப முயலும் மாரீசனை தாக்கி அழிக்கும் ராமபாணம் அவன் கையில் இருந்து புறப்பட்டு செல்கிறது.
நெட்டிலை சரம் வஞ்சனை நெஞ்சுற பட்டது. அப்பொழுதே பகுவாயினால் அட்ட திக்கினும் அப்புறமும் புக விட்டு அழைத்தது ஒரு குன்று என வீழ்ந்தனன். பதப்பொருள்: நெட்டிலை சரம், நெடிய இலை வடிவம் கொண்ட அந்த அம்பு வஞ்சனை நெஞ்சுறப்பட்டது. வஞ்சகம் நிரம்பிய மாரீசன் நெஞ்சில் சென்று தாக்கியது. அப்பொழுதே அந்த கணமே பகுவாயினால், பிளவுபட்ட வாயினால் அட்ட திக்கினும் எட்டு திசைகளிலும் அப்புறமும் புக அதற்கு அப்பாலும் செல்லும்படி கேட்கும்படி விட்டு அழைத்து சீதா லட்சுமணா என்ற ராமன் குரலில் கூவி ஒரு குன்று என வீழ்ந்தனன். மலை விழுவது போல தன் இயற்கை வடிவம் கொண்டு வீழ்ந்தான். தன் குரலை ராமன் குரலாக மாற்றி அமைத்து மடிந்தான். மடியும் போது கூட வஞ்சனையால் சீதா லட்சுமணா என்று குரல் கொடுக்கிறான். ஏன் அப்படி குரல் கூறி ராமனையும் லக்குவனையும் சீதையும் குழப்புகிறான்? தனித்திருக்கும் சீதைக்கு குழப்பம் வர வேண்டுமல்லவா? லக்குவனும் சீதையும் பழுவுபட வேண்டுமல்லவா? ஆகவேதான் இந்த வஞ்சனையை செய்தான் மாரீசன் என்று கூறி இந்த பகுதியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த பகுதியில் நிகழ்ந்த வேறுபட்ட மாறுபட்ட நிகழ்ச்சிகளை காண்பதற்கு முன் உங்களுடன் நானும் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நட்புடன் நாகராஜன். வணக்கம்.